இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமத்து karuvadu varuval செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அது தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து karuvadu varuval செய்ய தேவையான பொருட்கள்: நெத்திலி கருவாடு நூறு கிராம், வேக வைத்த மொச்சக்கொட்டை ஒரு கப், வேக வைத்த கொண்டக்கடலை ஒரு கப், சிறிதாக நறுக்கிய சவ் சவ் ஒரு கப், சிறிதாக நறுக்கிய மிளகாய் மூன்று, கீரை ஒரு கப், வெங்காயம் இரண்டு, சிறிதாக நறுக்கிய தக்காளி இரண்டு, கருவேப்பிலை அரை கைப்பிடி அளவு, மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிராமத்து karuvadu varuval செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்கிற எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பாட்டியம்மா வந்து இந்த நெத்திலி மீனை வச்சு சூப்பரான ஒரு கருவாட்டு வறுவலை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, பழைய அதாவது வயலுக்கு போகும்போது என்ன செய்வாங்கன்னா, நல்லா பழைய சோறை வச்சு பழைய சோறுக்கு இந்த கருவாடை வந்து நல்லா பொரிச்சு கொடுப்பாங்க. அந்த பொரிச்சு கொடுக்கும்போது என்னென்னா, அதோட கொஞ்சம் மொச்சக்கொட்டை இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வரட்டி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த தாத்தா வந்து நல்லா சாப்பிட்டுட்டு சோகமாக இருப்பார். ஏன்னா அந்த பாட்டி வந்து அவ்வளோ அழகாக அந்த என்ன சொன்னாங்கன்னா, என் புருஷனுக்கு வந்து இதை வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அந்த எப்படி சொல்லி கொடுங்க பாட்டி, எனக்கு நானும் செய்யணும் அப்படின்னு படிச்சுக்கிட்டே தான் இந்த கிராமத்து karuvadu varuval. அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போது நான் வந்து ஒரு போல் எடுத்திருக்கேன். இதில் இவன் என்ன பண்ணியிருக்கேன்னா, நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். நெத்திலி கருவாடு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னா துண்டு கருவாடு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் நெத்திலி கருவாடு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நெத்திலி கருவாடை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா சுடுதண்ணியில் மீடியமான சூடில் அப்படியே ஊற வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் வடித்து எடுத்துருங்க. வடித்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இதோட கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி, மிளகாய் பொடி, இதில் வந்து உப்பு போட வேண்டாம். ஏன்னா அந்த கருவாடு எப்போவுமே என்ன ஆகும்னா நல்லா உப்பு இருக்கும். சில கருவாடில் வந்து உப்பு இல்லாமலும் இருக்குது. அந்த மாதிரி கருவாடு வேணும்னா நீங்கள் வாங்க. நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா, இந்த கருவாடை பொரிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அலசுங்க. சிலவங்களுக்கு என்னென்னா அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. நல்லா வந்து என்ன செய்யுங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா அலசி ஒரு நாலுலேருந்து அஞ்சு திருப்பு இந்த கருவாடை நல்லா இது பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதில் டஸ்ட் எல்லாமே வெளியில் போயிடும். இப்போது இந்த கருவாடை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, இந்த சைடில் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போது எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. என்ன செய்ய போகிறேன்னா, நாங்கள் வச்சுருக்கிற இந்த கருவாடை இதில் அப்படியே போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் லைட்டாக பொரிச்சு எடுத்தாலே போதும். இப்போது இந்த நெத்திலி கருவாடு நல்லா பொரிஞ்சாச்சு. இது அப்படியே என்ன செய்யலாம்னா ஒரு பேப்பர் இதில் எடுத்துடலாம். இப்போது நெத்திலி கருவாடை நல்லா பொரித்து சைடில் எடுத்து வச்சாச்சு. இதில் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த நெத்திலி கருவாடை பொரித்து அதே எண்ணெயில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அந்த எண்ணெய் இதில் விட்டுறலாம். இது நல்லா சூடானதுக்கு பிறகு வச்சுருக்கிற கடுகு, முழு ஜீரகம், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். வெங்காயத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏண்டா இந்த வெங்காயம் வந்து ரெட் கலராக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம பொரிச்சு எடுத்த அந்த நெத்திலி கருவாடோட ஆயில் தான் இதில் ஊற்றிருக்கோம். அதனால ரெட் கலராக தான் இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் நார்மலாக உப்பை வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா சில நேரத்தில் கருவாட்டில் வந்து நிறைய உப்பு இருக்கும். ஆனால் இந்த கருவாட்டில் வந்து உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இந்த மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட சௌ சௌ சௌச்சவை இதில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அந்த பாட்டி சொன்னது என்ன அப்படின்னா, சௌச்சவு இந்த மொச்சக்கொட்டாய் இதெல்லாம் சேர்த்து போட்டு நீ நீ வந்து என்ன செய்யணும், அந்த கருவாட்டோட சேர்த்து சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இப்போ சௌச்சவையும் இதில் சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் தக்காளி தக்காளி இதில் சேர்த்துடலாம். இந்த தக்காளியும் அந்த சௌச்சவும் நல்லா குக்காகி வரணும். அதனால் ஒரு நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போது அந்த சவுச்சாவும் அதோட தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. நாலு நிமிஷம் ஆயாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, கொண்டக்கடலை இருக்குது, கொண்டக்கடலை இதில் சேர்த்துடலாம். அதோட மொச்சக்கொட்டை இதையும் நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு குத்திராதீங்க. ஏன்னா என்ன ஆகும்னா அந்த மொச்சக்கொட்டையும் வேக வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, அதுவும் வந்து என்ன ஆயிரும்னா மேஷ் ஆயிரும். அதனால ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். இப்போது காரத்துக்கு மிளகாய் பொடி, காஷ்மீர் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜீரகப்பொடி, தனியா பொடி சேர்த்துட்டு என்ன செய்யணும்னா அப்படியே நல்லா கிளறி விட்டுடலாம். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா அதோடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த மசாலாவுடைய பச்சை வாடை போயிருச்சு. இதில் கடைசியில் இந்த பாட்டி சொன்னது என்னென்னா, கொஞ்சம் முருங்கைக்கீரையை சேரு அப்படின்னாங்க. நான் முருங்கைக்கீரைக்கு பதிலாக நான் வந்து அரைக்கீரையும் கொஞ்சம் சிறுகீரையும் சேர்த்து என்ன செஞ்சுருக்கேன்னா இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா அந்த கீரை வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அந்த கீரை வந்து நல்லா வெந்தாச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வறுத்து வச்சிருக்கிற இந்த நெத்திலி கருவாடை அப்படியே தூவி விட்டுடலாம். ரொம்ப ஜென்டிலாக என்ன செய்யணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க, உடஞ்சிடக்கூடாது. அதனால் ரொம்ப அன்பாக பாசமாக அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய அந்த கிராமத்து karuvatu varuval ரெடி ஆயிருச்சு. இப்போது நம்ம என்ன செய்யலாம்னா இதை அப்படியே எடுத்து பிளேட் பண்ணிடலாம்.
இப்போது நம்மளுடைய கிராமத்து karuvatu varuval ரெடி ஆச்சு. நான் சொன்ன மாதிரி இதே ப்ரொசீஜரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது சப்போஸ் உங்களுக்கு வந்து இந்த நெத்திலி கருவாடு இல்லை அப்படின்னா துண்டு கருவாடு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து துண்டு கருவாடை கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் துண்டு கருவாடை கடைசியில் யூஸ் பண்ணுங்கள். கடைசியில் வந்து அந்த நம்ம யூஸ் பண்ண அந்த வெஜிடபிள்ஸோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு சாதத்துக்கோ இல்லை தயிர் சாதத்துக்கோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். அதோட பழைய சாதம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.